மன்னார்குடி அற்புத குழந்தை இயேசு திருத்தலத்திலே 22வது ஆண்டு தேர் திருவிழாவை சீரும் சிறப்புமாக நன்றி பெருக்கோடு கொண்டாடி கொண்டிருக்கிற குழந்தை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பழம்பெருமை வாய்ந்த மூத்த மொழியான தமிழ் மொழியில் எத்தனையோ வார்த்தைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் நிறைந்த வார்த்தை, வல்லமை நிறைந்த வார்த்தை. பொதுவாக நாம் பேசுகிற இந்த தமிழ் மொழியிலே 3 எழுத்துக்கள் கொண்ட வார்த்தை மிகவும் வல்லமை வாய்ந்தது என்று சொல்லுவாங்க. இந்த 3 எழுத்து உள்ள வார்த்தை என்னன்னு சொல்ல முடியுமா? எடுத்த உடனே பொசுக்குன்னு சொல்லிட்டீங்களே, நன்றி. இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்கு? அன்பு. எடுத்த உடனே அன்பு, பாசம், கனிவு, பரிவு, நேசம், தந்தை, தங்கை, வீரம், பயம். பயம்னா என்ன நல்ல வார்த்தையான்னு கேட்கலாம். உண்மையிலேயே வல்லமை மிக்க வார்த்தை. கடவுளை பற்றிய அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்று விவிலியம் சொல்லுகிறது. பயம் தேவை, பயந்து வாழ்வதும் தேவை. யாருக்கு என்பது அதுல வித்தியாசப்படும். கடவுளை குறித்த பயம், நாம் நல்ல வாழ்வை வாழ வேண்டும் என்ற பயம், இவையெல்லாம் தேவை. ஆக 3 எழுத்துக்கள் கொண்ட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வல்லமை மிக்கது, பொருள் உள்ளது, அறிவு செறிந்தது. அதிலே நீங்கள் சொன்ன இந்த நன்றி என்ற வார்த்தை மிகவும் வல்லமை வாய்ந்தது. எவ்வளவு கொடுத்தாலும் அதற்கு ஈடாகாது. இந்த நன்றி என்ற வார்த்தையை பற்றி அதற்கு எவ்வளவு கொடுத்தால் இந்த நன்றி என்ற வார்த்தைக்கு அது பொருந்தும் என்று ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கிறது. இங்கே 10ஆம் வகுப்பு படித்தவங்க இருக்கிறீங்க, படிச்சுட்டு இருக்கவங்க இருப்பீங்க. உங்க சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்தது இஃப் என்ற ஒரு ஆங்கில கவிதை. ஞாபகம் இருக்கா? 10வது படிக்கிறவங்க அல்லது படிச்சவங்க, இப்ப இருக்கான்னு தெரியல, அதுல இருந்த ஹெச்எம்ஸுக்கு ஏறக்குறைய டீச்சர்ஸுக்கு தெரியலாம். இஃப் என்ற ஒரு ஆங்கில கவிதை நம்முடைய 10ஆம் வகுப்பு சமச்சீர் கல்வி அந்த பாடத்திட்டத்தில் 10ஆம் வகுப்புல இடம்பெற்றிருந்தது. இந்த கவிதையை எழுதியவர் ரூடியார்ட் கிப்ளிங் என்ற ஒரு ஆங்கில கவிஞர், இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். ஆனால் அவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் பம்பாயில, நம்முடைய இந்திய நாட்டில மும்பையில. அவங்களுடைய பெற்றோர் இங்கு பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர் இங்கு பிறந்தார். அவர் எழுதிய ஒவ்வொரு கவிதையும் மிகவும் புகழ் பெற்றது.
அந்த கவிதையை அத்தனை பேரும் வாழ்த்தினார்கள், அவரை பாராட்டினார்கள், அவருடைய கவிதைக்கு பல பரிசுகளை கொடுத்தார்கள். ஒரு முறை அவர் நிருபர்களை சந்திக்கிறார். அந்த நிருபர்கள் எல்லாம், இப்படி அழியா புகழ்மிக்க கவிதைகளை படைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுடைய கவிதைக்கு எவ்வளவு பரிசுகள் கிடைக்கின்றன, எவ்வளவு பணம் கிடைக்கிறது அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற போது ஒரு நிருபர் சொல்லுகிறார், உங்களுடைய கவிதையுடைய வார்த்தை ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பணத்தை கணக்கிடுகிற போது ஒரு வார்த்தைக்கு உங்களுக்கு கிடைக்கிற பரிசு $100 என்று சொல்லுகிறார். இந்த கவிஞர் ரூடியார்ட் கிப்ளிங்கு தூக்கி வாரி போடுகிறார். அப்படியா, நானே கணக்கு போடவில்லை, நீங்கள் கணக்கு போட்டு வைத்திருக்கிறீர்களே, பரவாயில்லை, உங்களை பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது இன்னொரு நிருபர் சொல்லுகிறார், என்னிடத்துல $100 இருக்கிறது, அந்த $100 உங்களுக்கு தருகிறேன், இந்த $100 மதிப்புள்ள ஒரு வார்த்தையை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். உடனே இந்த ரூடியார்ட் கிப்ளிங் சற்று கூட தயங்கவில்லை. நன்றி என்று சொல்லி, thanks என்று சொல்லி அந்த 100 ரூபாய், அந்த $100 நோட்டை வாங்கி தன்னுடைய பாக்கெட்டில் போட்டுக்கொண்டாராம். அவரை பொறுத்தவரை நன்றி என்ற வார்த்தைக்கு மதிப்பு $100. ஆனால் குழந்தை இயேசுவை கேட்டால், ஆண்டவரை கேட்டால், இந்த நன்றி என்ற வார்த்தை விலை மதிப்பில்லாதது. யாரெல்லாம் நன்றி சொல்லுகிறார்களோ, யாரெல்லாம் நன்றி மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மிகுந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். நம்முடைய விவிலியம் முழுவதும் நன்றி பூக்களால் நிறைந்திருக்கிறது. நன்றி சொல்லியவர்களுடைய வரலாறு இந்த விவிலியத்திலே இருக்கிறது. அதே போன்று நன்றி மறந்தவர்களுடைய வரலாறும் இந்த விவிலியத்திலே இருக்கிறது. இன்று நாம் வாசிக்க கேட்ட மூன்று வாசகங்களும் இந்த நன்றி என்ற இந்த மனநிலையை அடிப்படையாக கொண்டு நமக்கு அருமையான கருத்துக்களை எடுத்துரைத்தன. திருப்பாடல் 136 எடுத்து வாசித்து பாருங்கள். இந்த 136வது திருப்பாடலை நன்றியின் திருப்பாடல் என்று சொல்லலாம். ஏனென்றால் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்று சொல்லி ஒவ்வொரு வாக்கியத்திலும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லி அழைத்துக் கொண்டே இருப்பார். புனித பவுல் அடியார் ஒரு படி மேலே போய் தெசலோனிக்கேயர் எழுதிய முதல் திருமுகத்திலே 5வது அதிகாரத்திலே 16, 18, 16 முதல் 18 வரை உள்ள இறை வசனங்களிலே சொல்லுவார். சொல்ல முடியுமா அந்த வசனங்களை? 1 தெசலோனிக்கேயர் 5:16-18. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஆண்டவரிடம் வேண்டுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். பவுலடியார் ஒரு படி மேலே போய் என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள். நீங்கள் நல்லவை பெற்றுக்கொண்டால் மட்டுமல்ல, உங்களை பாராட்டுகிற போது மட்டுமல்ல, உங்களை போற்றுகிற போது மட்டுமல்ல, என்ன நேர்ந்தாலும் உங்களை தூற்றினாலும் சரி நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுவார். பல நேரங்களிலே நீங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமல் போனாலும் சரி நன்றி சொல்லுங்கள் என்று கூறுவார். பல நேரங்களிலே நீங்கள் துன்பங்களிலே இருந்தாலும் சரி நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுவார். நாம் எல்லாம் நன்றி சொல்லுகிற மக்களாக வாழுகிறோமா என்று இன்று நாம் கொண்டாடுகிற இந்த திருவிழா நேரத்திலே நம்மையே நாம் கேட்டுக்கொள்வோம். பல நேரங்களிலே எவ்வாறு நான் சொன்னேனோ, விவிலியத்திலே நன்றி மறந்தவர்களுடைய வரலாறு இருக்கிறதோ, அதே போன்று பல நேரங்களிலே நாமும் நன்றி மறந்தவர்களாக, கடவுளை குறித்து நன்றி மறந்தவர்களாக, நம்மை வாழுகிற பிறரை குறித்து நன்றி மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகம் அப்படி அருமையான ஒரு வரலாற்றை சொல்லுகிற, அருமையான ஒரு நிகழ்ச்சியை சொல்லுகிறது. 10 தொழுநோயாளர்கள் குணம் பெறுகிறார்கள் ஆண்டவர் இயேசுவிடம் இருந்து. அதிலே ஒரே ஒருவன் மட்டும்தான் மீண்டும் வந்து ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி சொல்லுகிறான். அவனுடைய வாழ்க்கை பின்னணியை பாருங்கள். இந்த 10 தொழுநோயாளர்கள் என்று சொல்லுகிற போது இந்த ஒரே ஒரு தொழுநோயாளர் மட்டும் சமாரியன் என்று சொல்லப்படுகிறது. ஆக ஆண்டவருக்கு நன்றி சொன்ன இந்த சமாரியன், தொழுநோயாளனாக இருந்த அந்த சமாரியன் இரண்டு விதங்களிலே இந்த சமுதாயத்திலே ஒதுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவன். சமாரியர்கள் என்று சொன்னாலே பரிசேயர்களுக்கு யூதர்களுக்கு ஆகாது. இந்த பிரிவினை, இனவாதம், ஜாதியவாதம், ஜாதி இவையெல்லாம் இன்று மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த சமுதாயத்திலே இருந்தது. இந்த சமாரியர்கள் எப்படி தோன்றினார்கள், இந்த சமாரியர்கள் எப்படி யூதர்களால் விலக்கப்பட்டார்கள் என்ற அந்த வரலாற்றை சுருக்கமாக நான் உங்களோடு சொல்ல ஆசைப்படுகிறேன். யூதர்கள் இஸ்ராயல் தேசத்திலே சமாரியாவை தலைநகராக கொண்டு ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தார்கள். கிமு 722வது ஆண்டு, ஆண்டவர் இயேசு பிறப்பதற்கு 722வது ஆண்டு அசீரிய நாட்டைச் சேர்ந்த அரசன் இஸ்ராயல் நாட்டின் மீது போர் தொடுத்து வந்து இஸ்ராயலில் இருக்கிற யூதர்கள் பெரும்பாலானோரை பிணை கைதிகளாக பிடித்துக் கொண்டு அசிரிய நாட்டுக்கு செல்லுகிறான். அவன் என்ன செய்கிறான்? இஸ்ராயல் தேசம், குறிப்பாக சமாரியாவை தலைநகராக கொண்ட இஸ்ராயல் நாட்டிலே யூதர்கள் பெரும்பாலானவர்கள் அசிரிய நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்டு விட்டார்கள். இங்கே பிற இனத்தவரை குடியமர்த்துகிறான். ஆமா, ஆமாத்து என்ற இனங்களை கொண்ட அந்த மக்களை அங்கே குடியமர்த்துகிறான். ஒரு சில யூதர்கள் அங்கே இருக்கிறார்கள். காலப்போக்கிலே இந்த யூதர்களும் ஆமா, ஆமாத்து என்ற இந்த இனங்களைச் சேர்ந்த அந்த மக்களும் பெண் கொடுத்து பெண் எடுத்து அவர்கள் ஒன்றாக உறவாடுகிறார்கள்.
மீண்டுமாக இஸ்ராயல் தேசத்துக்கு திரும்பி வந்த தங்களையே முழுமையாக தூய்மையாக யூதர்கள் என்று எண்ணிக்கொண்டவர்கள் என்ன செய்கிறார்கள்? இப்படி கலப்பினமாக வாழ்ந்த இந்த மக்களை பார்த்து அவர்கள் சமாரியர்கள் என்று அழைத்து அவர்களை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நாங்கள் தூய்மையான யூதர்கள், ஆனால் நீங்கள் கலப்பினத்தைச் சேர்ந்தவர்கள், எனவே நீங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லி, ஒதுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். இந்த பரம்பரையிலே வந்தவன் தான் இந்த சமாரியன். அன்பார்ந்தவர்களே, சமாரியர்கள் என்று சொன்னாலே அவர்கள் மிகவும் தாழ்ந்தவர்களாக கருதினார்கள். ஆண்டவர் இயேசு கூட யோவான் நற்செய்தி 4வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பார்க்கிற போது ஒரு கிணற்று அருகே ஒரு சமாரிய பெண்ணிடம் தண்ணீர் கேட்கிறார். அப்பொழுது அந்த சமாரிய பெண் என்ன சொல்லுகிறார்? நீரோ யூதர், நானோ சமாரிய பெண், என்னிடம் தண்ணீர் கேட்பது எப்படி என்று அவர் ஆச்சரியப்பட்டு போகிறார். அந்த அளவிற்கு அந்த சமாரியர்கள் ஒதுக்கப்பட்டார்கள். நல்ல சமாரியன் ஓமையை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கேயும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஓமையை சொல்லிவிட்டு உண்மையான அயலான் யார் என்று சொல்லுகிற போது அவர்கள் சமாரியர் என்ற அந்த வார்த்தையை சொல்லுவதற்கு கூட கூச்சப்படுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? யார் இரக்கம் காட்டினானோ அவனே உண்மையான அயலான் என்று அங்கிருந்து ஒருவன் சொல்லுகிறான். அந்த அளவிற்கு சமாரியன் என்ற வார்த்தையே கூசுகின்ற வார்த்தையாக, அவமானம் படுத்துகிற வார்த்தையாக இருந்தது. அந்த இனத்திலிருந்து வந்தவன் இந்த சமாரியன். அதோடு தொழு நோயாளன் என்று சொன்னாலே, நல்லவேளை நாம் எல்லாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், ஆண்டவரை புகழ வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே தொழுநோய் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லலாம். தொழுநோய் நம் மத்தியிலே இல்லை என்று கூட சொல்லலாம். எங்கேயாவது ஒன்று இரண்டு இருக்கலாம், ஆனால் பெரும்பாலும் இந்த தொழுநோய் ஒழிக்கப்பட்டு விட்டது. நிச்சயமாக நம் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் ஆண்டவர் இயேசுவின் காலத்திலே இந்த தொழுநோயாளர்கள் மிகவும் இறந்தவர்களாக, செத்து போனவர்களாக கருதப்பட்டார்கள். அவர் வாழுகிற இடம் கல்லறை என்று இருந்தது. அவர்கள் அடுத்தவர்கள் அருகிலே வரக்கூட முடியாது. இந்த நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் இயேசுவை பார்த்து இந்த 10 தொழுநோயாளர்கள் இவர் நம்மை குணப்படுத்துவார் என்று வருகிற போது அவர் அருகிலே வரவில்லை, தொலை தூரத்திலே நின்று கொண்டு ஆண்டவரே எங்களை குணப்படுத்தும் என்று கத்துகிறார்கள். அந்த அளவிற்கு அடுத்தவரோடு நெருங்கி உறவாட முடியாத அளவிற்கு சமுதாயத்திலே ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் இந்த தொழுநோயாளர்கள். இன்று ஆண்டவருக்கு நன்றி சொன்னவன் சமாரியன் என்ற முறையிலே ஒதுக்கப்பட்டவனாக இருந்தான். தொழுநோய் பீடிக்கப்பட்ட நிலையிலே ஒதுக்கப்பட்டவனாக இருந்தான். இருந்த போதிலும் ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி வருகிறான். ஆண்டவர் அவனுடைய நம்பிக்கையை பார்த்து குணப்படுத்துகிறார். அதோடு இவன் நன்றி சொல்லுகிற போது ஆண்டவர் மீண்டும் சொல்லுகிறார், உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. நீ உடல் அளவிலே மட்டுமல்ல, உன்னுடைய உள்ளத்திலும் குணம் பெற்று விட்டாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்வாய் என்று சொல்லி அவனை ஆசீர்வதிக்கிறார்.
அன்பார்ந்தவர்களே, நாமும் இப்படி நன்றி சொல்லுகிற மக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார், குடும்பத்திலே இந்த நன்றி என்ற வார்த்தை கணவனும் மனைவியும் அடிக்கடி பயன்படுத்துகிற போது நிச்சயமாக அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். ஏனென்றால் நன்றி சொல்லுகிற மனநிலை இருக்கிற போது அங்கே அடுத்தவரை உண்மையாகவே அன்பு செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். நன்றி சொல்லுகிற அந்த மனநிலை இருக்கிற போது அடுத்தவருடைய குறைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடைக்கும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மனைவி எப்படி சாம்பார் வச்சாலும் சரி, அல்ல கொஞ்சம் உப்பு அதிகம் போட்டுட்டாலும் சரி, கணவன் நன்றி என்று சொல்லுகிற போது நிச்சயமாக அந்த மனைவி மீண்டுமாக அந்த தவறை செய்வதற்கு வாய்ப்பு இருக்காது. அங்கே சண்டையிடுகிற போது ஏன் உப்பை இப்படி அள்ளி கொட்டி போட்டு விட்டாய் என்று சொல்லி சண்டையை ஆரம்பிக்கிற போது அந்த உறவிலே சிக்கல் ஆரம்பிக்கிறது. ஆனால் நன்றி என்ற வார்த்தை ஒரு மந்திர வார்த்தையாக உன்னுடைய குறையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி தட்டி கொடுத்து நீ இன்னும் நன்றாக செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மாறுகிறது. எனவே தான் திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுவார், உங்களுடைய இல்லற வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்றால் அன்றாடம் ஒவ்வொரு முறையும் நன்றி என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று சொல்லுவார். நம்முடைய தமிழ் கலாச்சாரத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு பல நேரங்களிலே இந்த நன்றி சொல்லுகிற இந்த பழக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்பதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும். எத்தனை குடும்பங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த காரியமாக இருந்தாலும் சரி நன்றி என்று சொல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறோம். நன்றி சொல்ல கற்றுக் கொடுப்போம். இந்த நேரத்தில் நன்றி சொல்லி கொண்டாடுவோம் என்று சொல்லி உங்களுடைய பங்கு தந்தை என்னை அழைத்திருக்கிறார். நீங்கள் என்னை அழைத்திருக்கிறீர்கள். அதனால மனதார நான் உங்களுடைய பங்கு தந்தைக்கு நன்றி சொல்லுகிறேன், உங்களுக்கும் நன்றி சொல்லுகிறேன். நன்றி சொல்லுகிற போது உறவு மேம்படுகிறது. நன்றி சொல்லுகிற போது நிச்சயமாக இன்னுமாக நாம் ஒருவரை ஒருவர் இன்னும் அதிகமாக புரிந்து கொள்ள முடிகிறது, அடுத்தவரை நாம் பாராட்ட முடிகிறது. அதே போன்று இன்றைய நாளிலே நீங்கள் உங்களுடைய பங்கு தந்தைக்கு, உங்களுக்கு உதவி செய்கிற ஒவ்வொருவருக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக குழந்தை இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒருவரை ஒருவரை பார்த்து நன்றி என்ற வார்த்தையை முகமலர கூறுங்கள். நிச்சயமாக இந்த நன்றி என்ற வார்த்தை மந்திர சக்தியாய் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற உறவு சிக்கல்களை எல்லாம் தீர்த்து நீங்கள் ஒற்றுமையாக, அமைதியாக, மகிழ்ச்சியாக, சமாதானமாக வாழ உதவி செய்யும். குழந்தை இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.